பொதுத் தேர்தலில் இருந்து ஸ்ரீதரனை ஒதுக்க சொன்ன சுமந்திரன். இலங்கை தமிழரசு கட்சியின் முட்டாள்தனமான முடிவு காட்டமாக விமர்சிக்கும் முன்னாள் எம்பி. தமிழர் தலைநகரில் பௌத்த பிக்குவின் அடாவடி, இன்னலுறும் தமிழ் மக்கள். மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்ட ஜனாதிபதி அனுர. ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து அதற்கு பின்னர் தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இந்த தடவை சந்தர்ப்பத்தை வழங்காமல் புதியவர்களை உள்வாங்கலாம் என்ற தீர்மானம் மத்திய செயற்குழு கூட்டத்தில் நேற்று உறுதி செய்யப்பட்டதாக தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் நியமன குழு நேற்று வவுனியாவில் கூடிய நிலையில் அதன் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சுமந்திரன் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு குறித்த தீர்மானத்தின்படி அந்த பிரிவிற்குள் பலர் அடங்குவார்கள் என்றும், ஆனால் ஸ்ரீதரனை பொறுத்தவரை அதற்குள் வரமாட்டார் என்றும் சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், நேற்றைய கூட்டத்தில் நான் கூறியிருந்தேன், கட்சியினுடைய தீர்மானத்தை மீறி ஜனாதிபதி தேர்தலிலே கட்சியின் தீர்மானத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்த காரணத்தினால் ஸ்ரீதரனுக்கு நியமனம் கொடுக்கக்கூடாது என்பதற்கு அப்பால் அவராகவே ஒதுங்கியிருந்தால் நல்லது என தெரிவித்திருந்தேன். எனினும் ஸ்ரீதரன் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழரசு கட்சியானது ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்திற்காக திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் இரு பிரதிகளை இழக்கும் நிலையினை ஏற்படுத்தப் போவதாகவும், இதுபோல ஒரு முட்டாள்தனமான முடிவு எதுவும் இருக்காது என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயற்குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று இடம்பெற்றுள்ளது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக பொது கட்டமைப்பானது தொடர்ந்தும் பணியாற்றும் என்பதை நாம் இருதரப்பும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஊடாக சங்க சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். போட்டியிடும் வேட்பாளர்கள் தொடர்பான இறுதி முடிவுகள் விரைவில் அறிவிப்போம். நாங்கள் பிரிந்து நிற்பதால் திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் இடங்களை இழந்துவிடும் நிலை இருக்கிறது. கடந்த முறை அம்பாறையில் அந்த இடத்தை இழந்திருக்கின்றோம். எனவே அங்கு தமிழ் பிரதிநிதித்துவத்தினை காப்பாற்றுவதற்கான இரண்டு வழிமுறைகளை தமிழரசு கட்சிக்கு கூறியிருக்கின்றோம். இது தொடர்பில் தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களுடன் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டிருந்தோம். எனவே இருதரப்பும் இணைந்து வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்படும் போதே அந்த பிரதிநிதித்துவம் காப்பாற்றப்படும். எனவே 7ஆம் தேதிக்கு முன்னர் உத்தியோகபூர்வமான பதிலை அறிவிக்குமாறு நாம் அவர்களிடம் கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். திருகோணமலையில் வீட்டு சின்னத்திலும் அம்பாறையில் சங்கு சின்னத்திலும் தேர்தலை கேட்கலாம் என நாம் முன்னர் பேசியிருந்தோம். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. தற்போது அனைத்து இடங்களிலும் தமிழரசுக் கட்சி தனித்து போட்டியிடுவதாக கூறுகிறார்கள். அது நடந்தால் இந்த மாவட்டங்களின் ஆசனங்கள் இழக்கப்படும் நிலையே ஏற்படும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் 5 கட்சிகள் மற்றும் 36க்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் ஒன்று கூடி இந்த முடிவிற்கு வந்துள்ளார்கள். மாறாக எல்லா இடத்திலும் தாங்களாகவே நிற்க வேண்டும் என்றால் இது பிடிவாதமே. தங்களுக்கு தேசிய பட்டியலை கூட்டிக் கொள்வதே அவர்களது நோக்கம். ஒரு தேசிய பட்டியலுக்காக 2 ஆசனங்களை இழக்கப் போகிறார்கள். இதுபோல ஒரு முட்டாள்தனமான முடிவு எதுவும் இருக்காது. இதேவேளை சுமத்ரனுக்கு எவ்வளவு தூரம் வடக்கு கிழக்கு பிரச்சினைகள் புரியுமோ புரியாதோ என்று எனக்கு தெரியாது. ஆனால் மாவை சேனாதிராஜா, ஸ்ரீதரன் ஆகியோர் இதனை புரிந்து கொள்வார் என்றார். திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் மக்களை விவசாயம் செய்ய விடாமல் பௌத்த பிக்கு ஒருவர் அடாவடித்தனமாக செயற்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. திரியாய் விவசாய சம்மேளனத்திற்குட்பட்ட வளந்தாமலை பகுதியில் உள்ள தனது காணியில் மானவரி பெரும்போக நெற்செய்கைக்காக உழவு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அங்கு வருகை தந்த சப்னாக விகாரையின் விகாராதிபதி தடுத்து நிறுத்தியதாக குச்சவெளி காவல் நிலையத்தில் புல்மோட்டையைச் சேர்ந்த புகாரி என்பவரால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. புல்மோட்டையைச் சேர்ந்த புகாரி என்பவர் வளந்தாமலை பகுதியிலுள்ள தனக்கும் தனது தாய்க்கும் சொந்தமான விவசாய காணியில் கடந்த 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து மானவரி நெச்சையை மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு காலத்திலிருந்து குறித்த பௌத்த பிக்கு விவசாயம் செய்ய விடாமல் தடுத்ததாகவும் இதற்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவு பெற்று விவசாயம் மேற்கொண்டு வருவதாகவும் மற்றிய நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட காணிக்குள் கற்களை போட்டு விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து வருவதாகவும் புகாரி தெரிவித்துள்ளார். அத்துடன் வளந்தாமலை பகுதியில் இருக்கின்ற திரியாயைச் சேர்ந்த தமிழ் மக்களுடைய உறுதி மற்றும் அனுமதி பத்திர காணிகளை பௌத்த பிக்கு வலுக்கட்டாயமாக பிடித்து பதவி ஸ்ரீபுர பகுதியில் இருக்கின்ற சிங்களவர்களுக்கு குத்தகைக்கு வழங்கி வருவதாகவும் இதனால் தமிழ் மக்கள் விவசாயம் மேற்கொள்வதற்கு காணி இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதேவேளை யுத்தத்தால் இடம்பெயர்ந்து பின்னர் மீள குடியமர்ந்துள்ள தமிழ் மக்கள் தங்கள் காணிகளில் விவசாயம் மேற்கொள்ள வரும்போது பூஜா பூமி என கூறிவிடுகின்றார்கள் எனவும் முறைப்பாட்டாளர் புகாரை மேலும் தெரிவித்துள்ளார். 1985ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து ஆத்திக்காடு வளந்தாமலை பகுதியில் உள்ள காணிகளில் திரியாய் மக்கள் காலகாலமாக விவசாயம் மேற்கொண்டு வந்த நிலையில் நாட்டில் ஏற்பட்ட வன்செயலின் காரணமாக திரியாய் கிராமத்திலிருந்து இடம்பெயர்ந்திருந்தனர். 2002ஆம் ஆண்டு காலப்பகுதியில் குறித்த மக்கள் மீள குடியமர்த்தப்பட்ட நிலையிலும் தங்கள் காணிகளில் விவசாயம் மேற்கொள்வதற்கு வனவள பாதுகாப்பு திணைக்களம் உட்பட அரசு திணைக்களங்கள் அனுமதி வழங்காத நிலையில் 2020ஆம் ஆண்டு அரிசிமலை விகாரை விகாராதிபதியின் பெயரில் குச்சவெளி கமநல சேவைகள் திணைக்களத்தின் கீழ் 82 ஏக்கர் காணிகள் பதிவு செய்யப்பட்டு இன்று வரை நிச்சயிகை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குறித்த காணிகளுக்கான பிரித்தானியா காலத்து உறுதியும் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட அத்தாட்சி பத்திரங்கள் உட்பட பல ஆவணங்கள் இருப்பதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுர மீதான ஆதரவு அலை கொஞ்சம் குறைய தொடங்கியுள்ளது. குறிப்பாக அவர் பதவியேற்ற பின் முன்னைய அரசின் ஊழல்கள் பற்றி பல செய்திகள் வெளிவந்து மக்களை உசுப்பேத்தினாலும் ஊழல் பற்றிய ரிப்போர்ட் வெளிவருவது மட்டுமே நடக்கிறது. ஆனால் அது மீது எந்த நடவடிக்கையும் ஈடுபடவில்லை என்பது மக்களை அனுர மீதும் சந்தேக கண்ணோடு பார்க்க வைத்துள்ளது. குறிப்பாக அனுர அரசும் அவரது கட்சியும் பார் லைசன்ஸ் விடயத்தில் அவசரப்பட்டு அறிக்கை விட்டு மூக்கை உடைத்துள்ளனர். மதுபான கடை லைசன்ஸ் விடயம் உண்மை என்றாலும் எந்த அரசியல்வாதியும் ஆதாரங்களை தங்கள் பெயரில் விட்டு வைக்காமல் வேறு ஒருவரின் பெயரில் உரிய ஆவணங்களை கொடுத்தே பார் லைசன்ஸ் பெற்றதால் அனுர கட்சி நினைப்பது போல எதுவும் செய்ய முடியாத நிலை. விக்கி ஐயா போன்ற விளக்கம் குறைவான ஒரு சிலரே சொந்த பெயரில் கடிதம் கொடுத்து மாட்டிக்கொண்டனர். அதுவும் வெறும் ரெக்கமெண்டேஷன் கடிதம். அதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அது தவிர அனுரவின் எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற அவருக்கு அறுதி பெரும்பான்மை பாராளுமன்றத்தில் தேவை. அவர் நினைத்தபடி எம்பி மற்றும் அரச ஊழியர்களின் வரப்பிரசாதங்களை குறைக்க முடியாது. பாராளுமன்றில் 3/2 பெரும்பான்மை கிடைக்காது போனால் அவருடைய எந்த ஒரு தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற முடியாமல் போகும். அவர் வெற்றி பெற்ற பின் பெருகிய ஆதரவு அலையில் அவருக்கு 3/2 பெரும்பான்மை கட்டாயம் கிடைக்கும் என்ற நிலை தென்பகுதியில் ஏற்பட்டுள்ளது. ஆனால் ஊடகங்கள் எல்லாம் கொஞ்சம் ஓவராக பில்டப் கொடுத்து பின்பு எதுவும் நடக்காமல் போக ஆதரவு அலை மீண்டும் குறைய தொடங்கியுள்ளதாக தென்பகுதி செய்திகள் சொல்கின்றன. அதுதான் அவசர அவசரமாக நேற்று முன்தினம் ஊழலுக்கு எதிரான சில கைதுகள் இடம்பெற்றன. அவை வெறுமனே அலுவலகத்தில் 1 லட்சம் 2 லட்சம் லஞ்சம் பெற்றவர்கள் கைது செய்யப்பட்ட நிகழ்வுகள். அந்த செய்திகள் அரசு நினைத்து போல பெரிய வைரலாகவில்லை. இப்போதைய நிலையில் அனுர பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையை பெற வேண்டுமானால் அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்ன மிகப்பெரிய கைதுகள் விசாரணைகளை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். இல்லாது போனால் அவர் பிள்ளையானுக்கும் டக்ளஸுக்கும் அமைச்சு பதவி கொடுத்துத்தான் ஆட்சி நடத்த வேண்டிய நிலை வரலாம்.